السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் உயர்ந்த கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, விருந்தாளிகளாக சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு கிண்ணத்தில் தேனை ஊற்றி கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதி கையில் வாங்கிய பொழுது அந்த தேன் கிண்ணத்தில் ஒரு முடி இருந்தது. அதை பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய தோழர்களிடத்தில், இதை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்தை சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்தை சொன்னார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிண்ணத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த தேன் கிண்ணத்தை விட கல்வி என்பது மிகவும் அழகானது. அந்த கல்வியை தேடுவது என்பது தேனை விட இன்பகரமானது. அந்த தேடிய கல்வியின்படி அமல் செய்வது என்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்கள் கருத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கல்வி என்பது அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை தாயின் வயிற்றிலிருந்து வெளியேற்றுகிற பொழுது ஒன்றும் அறியாதவர்களாக நாம் உங்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறான். குழந்தை பெத்த உடனே அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? பசிச்சுன்னா அழுக தெரியுமே தவிர பால் தா என்று கேட்க தெரியுமா? அல்லது பாலைத்தான் கொடுத்தால் குடிக்க தெரியுமா? அந்த தாய் அந்த அமுதை ஊட்டினால் மட்டும்தான் அந்த குழந்தை குடிக்கும். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், உங்களை நாம் கருவறைக்குள் வைத்து காத்து வெளியே கொண்டு வருகிற பொழுது ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்தீர்கள். உலகத்திற்கு வந்துதான் இப்படி சாப்பிட வேண்டும், இப்படி குடிக்க வேண்டும், இப்படி ஆடை உடுத்த வேண்டும், எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் அந்த தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த பிறகு நாம் கற்றதுதான் நாம் எல்லாம் என்பதை நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். உலகத்தில் எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உயர்வுக்கு போனாலும் சரி, அவர்கள் கற்ற கல்வி என்பது சொல்வார்களவா, கற்றது கையளவு அல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள். உலகத்தில் மிகப்பெரிய சயின்டிஸ்டா போனாலும் சரி, அல்லது மிகப்பெரிய செல்வத்தை தேடக்கூடியவனாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எப்படிப்பட்ட மாமேதைகள் கற்ற கல்வியும் கையளவுதானே தவிர கல்லாதது உலகளவு இருக்கிறது என்று சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் இமாமுனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, உலகத்தில் ஒரு மனிதன் மிக மிக கற்றிருக்கிறான். அந்த கற்றது என்பது கல்வி என்பது கடலை போன்றது. கடலில் ஒரு சிட்டுக்குருவி தன் அலகால் தண்ணீரை எடுத்தால் எவ்வளவு வரும்? ஒரு சொட்டுத்தானே வரும். அதுபோன்று உலகத்தில் எவ்வளவு பெரிய மாமதியாக இருந்தாலும் சரி, அவர் கற்ற கல்வி என்பது கடலை போல் இருக்கக்கூடிய கல்வியிலே சிட்டுக்குருவி வாய் வைத்து எடுத்தால் என்ன கல்வியோ அதுதான் அவர் பெற்றிருக்கிறார் என்பதை இமாமுனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதைத்தான் ஒரு பழமொழி சொல்லும், அல் இல்மு மினல் மஹதி இலல் லஹதி என்று சொல்வார்கள். ஞானம் இருக்கிறதே, கல்வி கற்பது என்பது நம்முடைய மடியிலிருந்து இடுகாடு போற வரைக்கும் என்று சொல்வார்கள். தாயின் மடியில்தான் முதல் பள்ளிக்கூடம் என்று சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால், நாம் படித்து விட்டோம் என்று சொன்னால், ஒரு லெவல்ல ஒரு +2 படிச்சு முடிச்சிட்டா நான் +2 படிச்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிறோம். ஒரு டிகிரி படிச்சா அவர் டிகிரி படிச்சிட்டாருன்னு சொல்றோம். டபுள் டிகிரி படிச்சா அவர் டபுள் டிகிரி படிச்சிட்டார் அப்படிங்கிறோம்.
ஆனால் இதுவெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. கல்வி என்பது நாம் பிறந்ததிலிருந்து நாம் மரணித்து கபருக்கு போகின்ற வரைக்கும் கல்வியை தேடுதல் என்பது இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பழமொழி சொல்லுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்வார்கள், ஒரு மூமின் வயிறு நிரம்ப மாட்டான் கல்வி தேடுவதிலே, எதுவரைக்கும் என்று சொன்னால் சொர்க்கம் செல்லுகின்ற வரைக்கும் அவன் வயிறு நிரம்ப மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஞானத்தை தேடுவதில், கல்வியை தேடுவதில் நாம் என்றைக்கும் சளைத்து விடக்கூடாது, தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதைத்தான் உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, கல்வி என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட அழகானது. அந்த கல்வியை தேடுவது என்பது எப்படி தேனை குடித்தால் மதுரமாக இருக்குமோ, கல்வியை தேடுகிற பொழுது தேடுபவனுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு இனிமையானது, இன்பகரமானது என்பது அவனுக்கு தெரியும். சிலர்கள் பார்த்திருப்பீர்கள், எப்போ பார்த்தாலும் புக்ஸ் படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் ஏதாவது பேச போகணும்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஏன்டா இந்த நேரத்தை வர்றான் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த கல்வியை தேடுவதில் அவர்கள் இன்பம் கண்டுவிட்டார் என்று சொன்னால் மனைவி மக்கள் தெரிய மாட்டார்கள், உழைப்பு தெரியாது, பசி தெரியாது, தூக்கம் தெரியாது. ஏனென்று சொன்னால் கல்வி தேடல் என்பது அதிலே இன்பம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால் அந்த இன்பம் என்பது அலாதியானது என்பதை நமக்கு பல மனிதர்கள் படிக்குகிற பொழுதே நமக்கு தெரிகிறது. அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, அந்த கல்வியை தேடிய கல்வியின்படி அமல் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதைத்தான் உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த முடியை விட சிக்கலானது. பேசிவிடலாம், ஆனால் செயல்படுத்த முடியுமா என்று சொன்னால் மிகவும் அரிதுதான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், லிம தகூலூன மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை பிறருக்கு ஏன் சொல்லுகிறீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஜாலுஹு நம்மை பார்த்து கேட்கிறான். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதன்படி நான் செயல்படுத்த வேண்டும். நீங்கள் ஒன்றை கேட்கிறீர்கள் என்று சொன்னால் வெறும் கேட்டு நாம் 5 நிமிஷத்தையோ 10 நிமிஷத்தையோ டைம் பாஸ் பண்ணுவதற்கு அல்ல, கேட்டதை அமல் செய்வதற்காகத்தான் நாம் கேட்கிறோம், சொல்லுகிறோம். இந்த ரெண்டும் இருந்தால்தான் அந்த ஞானத்திற்கு பயன் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஒரு மரத்தை நாம் நட்ட வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த மரத்தின் மூலியமாக பழம் கிடைத்தால் தான் நமக்கு பயனை தவிர பழம் இல்லாத மரத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை என்பது போல நாம் கற்ற கல்வி என்பது நம்மிடத்தில் செயல்பாடில் வந்தால்தான் அதற்கு பிரயோஜனம் என்பதை நமக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் எதை கேட்கிறோமோ அதை முடிந்த வரைக்கும் நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர ஏதோ கேட்டோம் போனோம் என்று இல்லாமல் அதை வடிவத்திற்கு கொண்டு வருகிறது பொழுதுதான் அது அல்லாஹ்விடத்தில் பயனை தரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்த துஆவின் மூலியமாக நமக்கு தெரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க அம் இல்மின் லா யன்ஃபா, பயனில்லாத கல்வியை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். பயனில்லாத கல்வி என்று சொன்னால் வெறும் செவியில் மட்டும் கேட்டால் போதாது, அது செயல்படுத்த வேண்டும். செயல் வடிவத்துக்கு வருகிற பொழுதுதான் அது பயன் தரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, நாளை மறுமையிலே ஒவ்வொரு மூமினும் அவனுக்கு எத்தனை வயதுகள் வாழ்ந்தான் என்பதை பற்றி கேட்கப்படும். கொடுக்கப்பட்ட கல்வியின் பிரகாரம் என்ன அமல் செய்தாய் என்று கேட்கப்படும். அதற்கு பதில் சொன்னால் மட்டும்தான் அவன் அந்த இடத்தை விட்டு நகர முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், நான் மேராஜுக்கு சென்றேன், நரகம் காமிக்கப்பட்டது. அப்பொழுது சிலருடைய உதடுகள் நெருப்பினால் ஆளான நெருப்பிலான கத்திரிக்கோலால் வெட்டப்பட்டு கொண்டிருந்தது. நான் ஜிப்ரீலிடத்தில் கேட்டேன், என்ன இவர்களுக்கு உதடு வெட்டப்படுகிறதே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது அப்பொழுது சொல்லப்பட்டது, இவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள், ஆனால் இவரிடம் செயல்பாடு ஒன்றும் இல்லை, அவர்களுக்குத்தான் இந்த தண்டனை என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சில மனிதர்களை நரகத்தில் போடுவார். அந்த நரகத்தினுடைய கஷ்டத்தை தாங்க முடியாமல் எப்படி செக்கெழுத்த மாடு செக்கை இழுத்துக் கொண்டு சுற்றி சுற்றி கொண்டு வருமோ அதுபோன்று அவன் நரகத்தில் தாங்க முடியாமல் நரகத்தை சுற்றி சுற்றி கொண்டு வருவான். அப்பொழுது சில மக்கள் கேட்பார்கள், நீங்கள் தான் உலகத்தில் நல்லதை சொன்னீர்களே, உங்களுக்கு ஏன் இந்த நிலை என்று கேட்கிற பொழுது அந்த நரகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மனுஷன் சொல்லுவான், உங்களுக்கு நான் நல்லதை ஏவினேன், நான் நல்லதை செய்யவில்லை, உங்களை தடுத்த தீயதை விட்டு தடுத்தேன், ஆனால் நான் தீய காரியத்தை செய்தேன், எனவே எனக்கு இந்த தண்டனை என்று சொல்லி நரகவாசி சொல்வான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் எதை சொல்கிறோமோ கேட்கிறோமோ அதை முடிந்த வரைக்கும் செயல்பாட்டுக்குள் வர வேண்டுமே தவிர செயல் இல்லை என்று சொன்னால் அது எந்த பயனும் இல்லை என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்தில் சொல்வான். ஒரு இடத்தில் சொல்வான், எப்படி கழுதை சுமை சுமைக்கிறதோ அது போன்றுதான் அவன் கல்வியை கற்று செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் கழுதைக்கு சமமானவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். ஏன் என்று சொன்னால் உயிரினங்களில் முட்டாள் உயிரினம் என்று சொன்னால் அது கழுதைதான். ஏன் என்று சொன்னால் கழுதைக்கு மேல் என்ன பொதி சுமந்திருக்கிறோம் என்று அதற்கே தெரியாது. எவ்வளவு ஏற்றிருக்கிறான், எதற்காக ஏற்றுகிறான் என்பது எதுவுமே தெரியாது. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கல்வியை கற்று செயல்படுத்தாத மனிதர்களை சொல்லுகிற பொழுது கழுதைக்கு ஒப்பிடுகிறான் என்று சொன்னால் நாம் கழுதை அல்ல, நாம் எல்லாம் மூமினாக இருக்கிறோம். மூமின் என்று சொன்னால் நாம் எதை கேட்டோமோ அதன்படி செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மூமின்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.